மனதை அணுகுமுறையில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். புதிய இந்தியாவிற்கான புதிய தொழிலாளர் சட்டங்கள், labourreform. பழைய இருபத்தி ஒன்பது தொழிலாளர் சட்டங்களுக்கு பதிலாக நான்கு தொழிலாளர் சட்டங்கள், labourcodes, மத்திய அரசாங்கத்தால் மாற்றி அமைக்கப்பட்டு நவம்பர் இருபத்தி ஒன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. தொழிற்சங்கங்கள் போராட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இந்த புதிய நாலு தொழிலாளர் சட்டங்களால் நம்மளுடைய தொழிலாளர்களுக்கு என்ன லாபம், என்ன நஷ்டம்? தொழிற்சங்கங்களுக்கு என்ன நஷ்டம்? தொழிற்சங்கங்கள் ஏன் கடுமையாக எதிர்க்கின்றன? தொழிற்சங்கங்களின் சர்வை கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. இதை பத்தி தான் டீட்டெயிலா இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம நாட்டுல ரெண்டு செக்டர் இருக்குங்க, organised sector, unorganised sector. Organised sector எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ற எம்ப்ளாயீஸ், இவங்க ரெண்டு பேருமே ஆர்கனைஸ் செக்டர்ல கவர் ஆவாங்க. அன்ஆர்கனைஸ் செக்டர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாயீஸ், அவங்க வேற யாரும் இல்லைங்க, கம்பெனில இந்த ஒன் இயர் அக்ரிமெண்ட்ல எடுப்பாங்க இல்லையா, இவங்க எல்லாருமே அந்த பிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாயீஸ் கேட்டகரியில வருவாங்க. Gig and platform employees. Gig employees வேற யாரும் இல்லைங்க, அமேசான், ஸ்விக்கியில வேலை பார்க்குற ஒர்க்கர்ஸ், இவங்க எல்லாமே கிக் எம்ப்ளாயீஸ் கேட்டகரியில வருவாங்க. பிளாட்ஃபார்ம் எம்ப்ளாயீஸ் அப்படிங்கிறவங்க இந்த தாபால ஹோட்டல் எல்லாம் வேலை பார்க்குறாங்க இல்லையா, இவங்க எல்லாருமே பிளாட்ஃபார்ம் எம்ப்ளாயீஸ் கேட்டகரியில வருவாங்க. கான்ட்ராக்ட் லேபர்ஸ், புலம்பெயர் தொழிலாளர்கள், கட்டிட தொழிலாளர்கள், தோட்ட தொழிலாளர்கள், பீடி தொழிலாளர்கள், சுரங்க தொழிலாளர்கள், மீடியால ஒர்க் பண்ற ஜேர்னலிஸ்ட், சினிமால ஒர்க் பண்ற dubbing artist, stuntman, lightman, self employees, இவங்க எல்லாருமே அன்ஆர்கனைஸ் செக்டர்ல தான் கவர் ஆவாங்க. நம்ம நாட்டுல மொத்தம் ஐம்பது கோடி தொழிலாளர்கள் இருக்காங்க. இந்த ஐம்பது கோடி தொழிலாளர்கள்ல கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட், நாற்பது கோடி தொழிலாளர்கள் இந்த அன்ஆர்கனைஸ் செக்டர்ல தான் கவர் ஆகுறாங்க. மீதி இருக்கிற அந்த பத்து கோடி தொழிலாளர்கள் மட்டுமே ஆர்கனைஸ் செக்டர்ல கவர் ஆகுறாங்க. ஆர்கனைஸ் செக்டர்ல கவர் ஆகிற அந்த பத்து கோடி தொழிலாளர்களுடைய பிரச்சனை மட்டும்தாங்க வெளியில தெரியுது. ஏன்னா அவங்களுடைய யூனியன், நமது அரசாங்கம், இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய தொழிலாளர் சட்டங்கள் கூட ஆர்கனைஸ் செக்டர் எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுது. அன்ஆர்கனைஸ் செக்டர்ல இருக்கிற அந்த நாற்பது கோடி தொழிலாளர்களை பத்தி யாருமே கவலைப்படுறது. ஏன்னா அந்த அன்ஆர்கனைஸ் செக்டருடைய எம்ப்ளாயீஸ் நம்மளுடைய தொழிலாளர் சட்ட வரமுறைக்குள்ள அவங்க வரல. அதனால கவர்மெண்டோ யூனியனோ லீகலா எதையுமே அப்ரோச் பண்ண முடியாது. இந்த புதிய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த புதிய சட்டம் ஆர்கனைஸ் செக்டர்ல இருக்கிற அந்த எம்ப்ளாயிஸ்க்கு மட்டும் இல்ல, அன்ஆர்கனைஸ் செக்டர்ல இருக்கிற எம்ப்ளாயிஸுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லுது. சொல்லுதுன்னு நான் ஏன் சொல்றேன்னா, இதை நடைமுறைப்படுத்தும் போது பல சிக்கல்கள் இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல கடைசியா பார்க்கலாம். தொழிற்சங்கங்கள் ஏன் கடுமையா எதிர்க்கின்றன, அதை பத்தியும் இந்த வீடியோல கடைசியா பார்க்கலாம். இப்போ அந்த நாலு சட்டங்கள் என்ன என்னன்றத பார்க்கலாம். முதல் சட்டம் வேஜ் கோட், ஊதிய குறியீடு. இரண்டாவது சட்டம் சோசியல் செக்யூரிட்டி கோட், சமூக பாதுகாப்பு குறியீடு. மூணாவது சட்டம் Occupational Safety Health and Working Condition Code, தொழில் பாதுகாப்பு சுகாதாரம் மற்றும் பணி நிலைமைகள் குறியீடு. நாலாவது சட்டம் இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸ் கோட், தொழில்துறை உறவுகள் குறியீடு. இந்த நாலு சட்டங்களும் புதிய சட்டங்கள் இல்லைங்க. முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, இருபத்தி ஒன்பது சட்டங்கள். அந்த இருபத்தி ஒன்பது சட்டங்களை தான் சுருக்கி நாலு சட்டங்களா மாத்திருக்காங்க. இதுல ஒன்னே ஒண்ணு தாங்க ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த அன்ஆர்கனைஸ் செக்டார்ல இருக்கிற எம்ப்ளாயிஸுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதானே தவிர பழைய சட்டங்கள் அவங்க எதையுமே மாத்த. ஒவ்வொரு சட்டமா பார்க்கலாம். முதல் சட்டம் வேஜ் கோட், ஊதிய குறியீடு. இது பாத்தீங்கன்னா முன்னாடி நாலு சட்டமா இருந்ததை இப்போ ஒரு சட்டமா மாத்திருக்காங்க. இதுல பொதுவா பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஊதியம் பத்திய டீடைல்ஸ் இதுல இருக்கு. இதுல என்ன சேஞ்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா மினிமம் வேஜஸ், அனைவருக்கும் சரியான நேரத்தில் குறைந்தபட்ச ஊதியம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை மினிமம் வேஜஸ் மாற்றி அமைக்கப்படும். ஆண் மற்றும் பெண் தொழிலாளர்களுக்கு சம ஊதியம் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. இரண்டாவது சட்டம் என்னன்னு பார்க்கலாம். சோசியல் செக்யூரிட்டி கோட், சமூக பாதுகாப்பு குறியீடு. இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா ஒன்பது பழைய சட்டங்களுக்கு மாற்றாக இந்த சட்டம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஆர்கனைஸ் செக்டார்ல ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸுக்கு என்னென்ன கிடைக்குமோ, E S I, P F, pension, insurance, gratutiy, பெண்களுக்கான மகப்பேறு சலுகைகள், இது எல்லாமே அன்ஆர்கனைஸ் செக்டார்ல ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸுக்கு கிடைக்கும்னு இந்த சட்டம் சொல்லுது. இஎஸ்ஐ அன்ஆர்கனைஸ் செக்டார்ல இருக்கிறவங்களுக்கும் கவர் பண்ணணும்னா இப்ப இருக்கிற இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்ஸ் மற்றும் மருந்தகம் பத்தவே பத்தாது. இப்ப கரண்டா பாத்தீங்கன்னா ஐநூத்தி அறுபத்தி ஆறு மாவட்டங்கள்ல மட்டும்தான் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. எழுநூத்தி நாற்பது மாவட்டங்களுக்கு விரிவுபடுத்தப்படும்னு இந்த சட்டம் சொல்லுது. கரண்டா பாத்தீங்கன்னா ஒரு தொழிலாளி ஆபத்தான வேலையில இருந்தா இஎஸ்ஐ கவரேஜ் கிடைக்காது. ஆனா இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அவர் எந்த வேலையில ஈடுபட்டாலும், அவர் ஆபத்து தொழில ஈடுபட்டாலும் அவருக்கு இஎஸ்ஐ ஃபெசிலிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. அபாயகரமான தொழிலில் ஈடுபடுற நிறுவனங்கள் கண்டிப்பாக இஎஸ்ஐயில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. கட்டிட தொழிலாளர்கள், புலம்பெயர் தொழிலாளர்கள், இவர்களுக்கெல்லாம் பெனிஃபிட் கொடுக்கணும்னா கண்டிப்பா ஃபண்டு தேவைப்படும். அதுக்காக சமூக பாதுகாப்பு நிதி அப்படின்னு ஒண்ணு உருவாக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ மேஜர் சேஞ்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா gratutiy. ஒருத்தர் ஒரு கம்பெனியில அஞ்சு வருஷம் கண்டினியூஸா ஒர்க் பண்ணா மட்டும்தான் கிராஜுவிட்டிக்கு எலிஜிபிலிட்டி. ஆனா இந்த புது சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அவர் ஒரு ஒன் இயர் கண்டினியூவா ஒர்க் பண்ணாலே அவர் வேலையை விட்டு போகும்போது அவருக்கு gratutiy கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. இது பர்மனன்ட் எம்ப்ளாயிக்கு மட்டும் இல்லைங்க, பிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாயிக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. பிராக்டிக்கலா இது பாசிபிளானா கண்டிப்பா பாசிபிள் இல்லைங்க. ஏன்னா பிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாயின்றவர் ஒன் இயர் அக்ரிமெண்ட்ல வந்து வேலை பார்க்க கண்டிப்பா இந்த சட்டம் அமலாயிடுச்சுன்னா கண்டிப்பா எம்ப்ளாயிஸ் என்ன பண்ணுவாங்க, இந்த ஒன் இயர் அக்ரிமெண்ட் போடுறத எட்டு மாசம் ஒன்பது மாசம் ரிவைஸ் பண்ணிடுவாங்க. ரிவைஸ் பண்ணிட்டாங்கன்னா ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாயிஸ் கிடைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. ஆர்கனைஸ் செக்டர்ல ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸுக்கு கிடைக்கிற PF பென்ஷன் அன்ஆர்கனைஸ் செக்டர்ல ஒர்க் பண்ற எம்ப்ளாய்க்கும் கிடைக்கும் இந்த சட்டம் சொல்லுது இல்லையா? அப்படின்னா எப்படி ஆர்கனைஸ் செக்டர்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு யூஏஎன் நம்பர் இருக்கோ, அதாவது யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர் இருக்கோ, அதே மாதிரி அன்ஆர்கனைஸ்டு செக்டார்ல ஒர்க் பார்க்குற ஒர்க்கர்களுக்கும் யூஏஎன் நம்பர் உருவாக்கப்படும்னு இந்த சட்டம் சொல்லுது. இருபது பேருக்கு மேல ரெக்ரூட் பண்றதா இருந்தா கண்டிப்பா ஆன்லைன்ல பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. மூணாவது சட்டம் பார்க்கலாம். Occupational safety, health and working condition code, தொழில் பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் பணி நிலைமைகள் குறியீடு. இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா பழைய பதிமூணு சட்டங்களை சுருக்கி இந்த ஒரு சட்டமா மாத்திருக்காங்க. ஒரிசா, பீகார், வெஸ்ட் பெங்கால்ல இருந்து இங்க நிறைய பேர் வந்து ஒர்க் பண்றாங்க. இப்ப இருக்கிற கண்டிஷன் என்னன்னா, ரெகக்னைஸ்டு கான்ட்ராக்ட் கிட்ட மூலமா தான் நாம வேற ஒரு ஸ்டேட்ல போய் வேலை பார்க்க முடியும். அப்பதான் அவங்களுக்கு லீகல் பெனிஃபிட் கிடைக்கும். இல்லைன்னா லீகல் பெனிஃபிட் கிடைக்காது. ஆனா இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க லீகல் கான்ட்ராக்டர் கிட்ட போக தேவையில்ல, உங்களுக்குன்னு செப்பரேட்டா ஒரு நேஷனல் போர்ட்டல் உருவாக்கப்படும். அந்த நேஷனல் போர்ட்டல்ல நீங்க ரிஜிஸ்டர் பண்ணா போதும், நீங்க இந்தியாவில் இருக்கிற எந்த ஸ்டேட்ல வேணாலும் போய் ஒர்க் பண்ணலாம். லீகல் கிளைம்ஸ் ஏதாவது வேணும்னா நீங்க கிளைம் பண்ணலாம் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. டிராவல் அலவன்ஸ் மற்றும் அப்பாயின்மெண்ட் லெட்டர் அன்ஆர்கனைஸ் செக்டர்ல வேலை பார்க்குறவங்களுக்கும் உறுதி செய்யப்படும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. பிராக்டிக்கலா இது பாசிபிளானா டிராவல் அலவன்ஸ் பாசிபிள்ங்க. ஏன்னா இப்ப கூட பாத்தீங்கன்னா கம்பெனி ஓனர்ஸ் சின்சியரா ஒர்க் பண்ற லேபருக்கு அவங்களே பணம் கொடுத்து வீட்டுக்கு அனுப்புறாங்க. போய் பண்டிகை கொண்டாடிட்டு வா, திருப்பி வந்து ஜாயின் பண்ணிக்கோன்னு கொடுத்து அனுப்புறாங்க. அது வேணா பாசிபிளா இருக்கலாம். ஆனா எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் லெட்டருங்கிறது எனக்கு தெரிஞ்சு பாசிபிளானா பாசிபிள் இல்லை. கட்டுமான தொழிலாளர்களுக்காக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் செஸ் ஃபண்ட் உருவாக்கப்படும்னு இந்த சட்டம் சொல்லுது. Ration facility, one nation one ration card, இது ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு, உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இந்த சட்டம் சொல்லுது. புலம்பெயர் தொழிலாளர்கள் பிரச்சனையை சால்வ் பண்றதுக்காக ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஹெல்ப்லைன் உருவாக்கப்படும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. மைக்ரண்ட் பீப்புளுக்காக ஒரு நேஷனல் டேட்டாபேஸ் உருவாக்கப்படும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. Working Hours, இதுதான் major. Eight hours per day, forty eight hours per week, one eighty days per year அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. In case per day eight ஹவர்ஸ்க்கு மேலே ஒர்க் பண்ணால் நாம எவ்வளோ ஹவர் ஒர்க் பண்ணுறோமோ அதுக்கு டபுள் வேஜஸ் மேண்டிட்டரி அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. பெண்கள் ஒப்புதல் மற்றும் உரிய பாதுகாப்புடன் இரவு நேர பணி. பெண்கள் நினைச்சா எந்த ஷிஃப்ட் வேணாலும் ஒர்க் பண்ணலாம், எந்த செக்டார்னாலும் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. பட் உரிய பாதுகாப்புடன். ஒரு கம்பெனியில ஐம்பது பெண் எம்ப்ளாய்க்கு மேல ஒர்க் பண்ணா அங்க குழந்தைகள் காப்பகம் ஒண்ணு மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. ஒரு கம்பெனில நாற்பது வயசுக்கு மேல ஒர்க் பண்ற எல்லா எம்ப்ளாயிஸுக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை கட்டாயம் மருத்துவ பரிசோதனை கம்பெனி செய்யணும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. நாலாவது சட்டம் இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸ் கோட், தொழில்துறை உறவுகள் குறியீடு. இது பாத்தீங்கன்னா பழைய மூணு சட்டங்களை சுருக்கி இந்த சட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. ஒரு தொழிலாளி பணி நீக்கம் செய்யப்பட்டால் மறுதிறன் பயிற்சிக்காக பதினஞ்சு நாட்கள் ஊதியம் வழங்கப்படும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. தொழிலாளருக்கும் கம்பெனிக்கும் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனை ஒன் இயருக்குள்ள தீர்ப்பாயத்தின் மூலமா தீர்க்கப்படணும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. தீர்ப்பாயத்துல ஒரே ஒரு மெம்பர் தான் இருப்பாங்க. இப்போ ரெண்டு மெம்பரா அது உயர்த்தப்படும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. இதுதான் தொழிலாளருக்கான மேஜர் சேஞ்சஸ். இது இல்லாம பாத்தீங்கன்னா கம்பெனிக்கு single registration, single licence, minimum forms, electronic registration and licensing, easy of business, web based surprising inspection இப்படின்னு சில சேஞ்சஸை பண்ணியிருக்காங்க. அது வந்து கம்பெனிக்கு தான் பொருந்துமே தவிர தொழிலாளர்கள் நமக்கு பொருந்தாது, நமக்கு தேவையும் இல்லை. தொழிற்சங்கங்கள் ஏன் கடுமையாக எதிர்க்கின்றன? எந்த ஒரு தொழிற்சங்கம் அந்த தொழிற்சாலையில ஒர்க் பண்ற ஒர்க்கர்ல கன்ஃபார்ம் எம்ப்ளாயில ஐம்பத்தோரு பர்சன்ட் சப்போர்ட் உள்ளதோ அந்த தொழிற்சங்கம் தான் முதலாளியுடன் ஒப்பந்தங்களை செய்யக்கூடிய ஒரே பேச்சுவார்த்தை சங்கமாக அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. நம்ம நாட்டுல இப்ப ஆரம்பிக்கிற கட்சி கூட அவங்களுக்குன்னு ஒரு தொழிற்சங்கத்தை வச்சிருக்காங்க. அப்படி இருக்கிற போது ஐம்பத்தி ஓரு பர்சன்ட் ஓட்டெடுப்பு எடுத்து அந்த தொழிலாளர்கள் எந்த தொழிற்சங்கத்தை சப்போர்ட் பண்றாங்களோ அந்த தொழிற்சங்கம் தான் பேச்சுவார்த்தை சங்கமாக அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. எந்த ஒரு தொழிற்சங்கமும் ஐம்பத்தோரு பர்சன்ட் வாக்குகளை பெறலைன்னா எல்லா தொழிற்சங்கங்களையும் சேர்ந்த ஒரு பேச்சுவார்த்தை குழு உருவாக்கப்படும். அந்த குழு தான் முதலாளிகளுடன் ஒப்பந்தங்களை செய்ய முடியும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. ஒரு தொழிற்சங்கம் ஸ்ட்ரைக் பண்ணணும்னா பதினாலு நாளைக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுத்தா போதும். அதை அறுபது நாளா மாத்திருக்காங்க. அறுபது நாளைக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுத்தா மட்டும்தான் ஸ்ட்ரைக் பண்ண முடியும், இல்லைன்னா ஸ்ட்ரைக் பண்ண முடியாது. நம்ம நாட்டுல நிறைய கம்பெனிகள் இருக்கு. நீங்க அந்த கம்பெனி எல்லாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்ஃபார்ம் எம்ப்ளாயி ரொம்ப கம்மியா இருப்பாங்க, நூறுக்குள்ளதான் இருப்பாங்க. அது ஏன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதுக்கு காரணம், நூறு எம்ப்ளாய்க்கு கம்மியா இருந்தா மட்டும்தான் அந்த கம்பெனி ஓனா எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியும். அதுவே அந்த கம்பெனியில நூறு எம்ப்ளாயை விட அதிகமான கன்ஃபார்ம் எம்ப்ளாயி இருந்தாங்கன்னா அவங்க எந்த ஒரு முடிவையும் தன்னிச்சையா எடுக்க முடியாது. தொழிற்சங்கங்களையும் அரசாங்கத்தையும் கேட்காம தன்னிச்சையா எந்த முடிவையும் எடுக்க முடியாது. இதனாலதான் நம்ம நாட்டில் இருக்கிற நிறைய கம்பெனிகள் கன்ஃபார்ம் எம்ப்ளாயை நூறுக்குள்ளவே வச்சிருப்பாங்க. நூறுக்குள்ளவே கன்ஃபார்ம் எம்ப்ளாயை வச்சுக்கிட்டு கான்ட்ராக்ட் எம்ப்ளாயை இன்க்ரீஸ் பண்ணி கம்பெனியை ரன் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ஆப்சோர்ஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த நூறுங்கிற எண்ணிக்கையை முந்நூறா மாற்ற போறதா சொல்லியிருக்காங்க. முந்நூறு எம்ப்ளாய்க்குள்ள இருந்தா அந்த தொழிற்சாலை நிர்வாகம் ஓனா தன்னிச்சையா எந்த முடிவுனாலும் எடுக்கலாம். முந்நூறோட பிளஸ்ஸா இருந்தா மட்டும்தான் அவங்க தொழிற்சங்கங்களையோ இல்ல கவர்மெண்ட்டையோ கேட்காம எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. இது ஒரு பெரிய டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லி தொழிற்சங்கங்கள் சொல்றாங்க. எதுக்காக அதை அப்படி சொல்றாங்க அப்படின்னா, நம்ம நாட்டில் இருக்கிற கம்பெனி எல்லாம் கவுண்ட் பண்ணீங்கன்னா அதுல மேஜரா பாத்தீங்கன்னா முந்நூறுக்கு கம்மியா இருக்கிற எம்ப்ளாயிஸ் இருக்கிற கம்பெனி தான் அதிகம். அப்படி இருக்கும்போது இந்த சட்டம் அமல் ஆச்சுன்னா அங்க தொழிற்சங்கங்களுக்கு வேலையே இல்லாம போயிடும். ஒரு வசனம் வருது இல்லைங்களா, இருக்கு ஆனா இல்லை. ஏன்னா லீகல் ரைட்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. தொழிலாளர்களுக்கு இந்த சட்டத்தால் என்ன நஷ்டம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆர்கனைஸ் செக்டருக்கு முதல்ல எடுத்துக்கலாம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சேலரி சேலரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா basic, H R A plus allowances, D A அந்த மாதிரி நிறைய அலவன்சஸ் இருக்கும். இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா அவங்களுடைய அலவன்சஸ் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. அது இன்டைரக்டா என்ன சொல்லுதுன்னா பேசிக் ஐம்பது பர்சன்ட் இருக்கணும், பிளஸ் ஐம்பது பர்சன்ட் தான் அலவன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. கரண்டா பார்த்தீங்கன்னா கம்பெனிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா அலவன்ஸ் அதிகமாக்கி பேசிக்கை கம்மியா வச்சிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த PF இஎஸ்ஐ இருக்கு இல்லையா, இதனுடைய கான்ட்ரிபியூஷன் எல்லாமே பேசிக்ல இருந்து தான் பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ எம்ப்ளாயியோட கான்ட்ரிபியூஷனை குறைக்கணும், அவங்களுடைய கம் ஓனருடைய கான்ட்ரிபியூஷனை குறைக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா பேசிக்கை கம்மியா வச்சுட்டு அலவன்ஸை கூட்டி சேலரியை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனா இப்ப சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல அலவன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. அது இன்டைரக்டா என்ன சொல்லுது, ஐம்பது பர்சன்ட் தான் பேசிக் இருக்கணும்னு சொல்லுது. அப்போ ஐம்பது பர்சன்ட் பேசிக் இருக்கணும்னா கண்டிப்பா எம்ப்ளாயியுடைய கான்ட்ரிபியூஷனும் அதிகமாகும், எம்ப்ளாயருடைய கான்ட்ரிபியூஷனும் அதிகமாகும். அப்போ கம்பெனி என்ன பண்ணும், ஒன்னு சேலரியை குறைக்கும். ஏன்னா அவங்களோட கான்ட்ரிபியூஷன் அதிகமாச்சுன்னா அதனுடைய இம்பேக்ட் அதிகமா இருக்குன்றதால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய சேலரி, எம்ப்ளாயருடைய சேலரியை குறைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இல்லைன்னா அவங்க ஃபிஃப்டி பேசிக் ஃபிஃப்டி வந்து அலவன்ஸ்ன்னு கொண்டு வந்தாங்கன்னா தொழிலாளர்கள் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனான இஎஸ்ஐ மற்றும் பிஎஃப்க்கு அதிகமாக கொடுக்கப்பட வேண்டும். அதாவது ஒரு டூ டு த்ரீ பர்சன்ட் அவங்க வந்து அதிகமா இஎஸ்ஐக்கும் பிஎஃப்க்கும் கொடுக்க வேண்டியது. அவங்க வாங்குற சேலரியை விட ரெண்டுல இருந்து மூணு பர்சன்ட் கம்மியா வாங்க வேண்டிய சூழ்நிலையில இருக்காங்க. அன்ஆர்கனைஸ் செக்டார் தொழிலாளர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த சட்டமே உருவாக்கப்பட்டது அன்ஆர்கனைஸ் செக்டாருக்கு பெனிஃபிட் கிடைக்கணுன்றதுக்கு தான். இப்போ இஎஸ்ஐ PF ஆர்கனைஸ் செக்டாருக்கு கிடைக்கிற மாதிரியே அன்ஆர்கனைஸ் செக்டாருக்கு கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கரண்டா பாத்தீங்க அப்படின்னா அன்ஆர்கனைஸ் செக்டார் பீப்புள் என்ன பண்றாங்க, வாங்குற சேலரியை எல்லாத்தையுமே வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. அதுவே இந்த இஎஸ்ஐ PF ஃபெசிலிட்டி என்ன சொல்லுது, எம்ப்ளாயரோட கான்ட்ரிபியூஷன் பிளஸ் எம்ப்ளாயியோட கான்ட்ரிபியூஷன். எம்ப்ளாயர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க ஓனர் மாறிட்டே இருப்பாங்க அன்ஆர்கனைஸ் செக்டார்ல. அப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா இதுக்குன்னு தனியா ஒரு ஃபண்ட் உருவாக்கப்படும், அந்த ஃபண்டு மூலமா அதை நாங்க வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. இதுல மேஜர் என்னன்னா அன்ஆர்கனைஸ் செக்டர்ல வேலை பார்க்குற தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க இது வரைக்கும் அவங்க வாங்குற சேலரியை அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருந்தாங்க. இப்போ ESI PF இன்ட்ரடியூஸ் பண்ணா அதற்கான கான்ட்ரிபியூஷனை அவங்க வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். ப்ராக்டிக்கலா மக்கள் விட்டு கொடுப்பாங்களான்றது மில்லியன் டாலர் கொஸ்டின். அவங்களோட மைண்ட் செட் விட்டு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்குமான்னா எனக்கு தெரிஞ்சு ரெடியா இருக்காது. இந்த பிரச்சனையை கவர்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல. எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன் வேணா கவர்மெண்ட் கொடுத்து அதை மேனேஜ் பண்ணலாம். அதுக்குன்னு வந்து ஒரு நிதி உருவாக்கப்படும் சொல்லியிருக்காங்க சட்டத்துல. ஆனா தொழிலாளர்களுடைய மைண்ட் செட் மாறணும் இல்லையா? அவங்களுடைய ஃபியூச்சருக்காக, இஎஸ்ஐ PF காக, அவங்களோட ஃபியூச்சர் கேரியருக்காக இதை கொடுக்கணுங்கிற அந்த மைண்ட் செட்டை எப்படி இந்த அரசாங்கம் உருவாக்க போகுதோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த சட்டம் சக்சஸா சக்சஸ் இல்லையான்றது நமக்கு தெரியும். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மனதை அணுகுமுறையில் கவனம் செலுத்துங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும்.